அப்போது இந்த நியூட்டனின் விதி வந்து இன்னும் விளக்கமாக சொல்லப்படுகிறது. அதாவது நீங்கள் எளிமையாக புரிஞ்சுக்கிங்க. இப்போ இந்த ஒரு டீபாய் மேலே ஒரு ரிமோட் கண்ட்ரோல் வச்சுருக்கோம்னு வச்சிங்களேன். அந்த ரிமோட் வந்து அசையாமல் இருக்கா? ஆமாம், அசையாமல் தானே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அது அசையாமல் இல்லை, அசைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. எப்படி அசையுது? பூமி சுற்றும்போது பூமி சுற்றுற ஸ்பீடில் அதுவும் நகர்ந்து போய்கிட்டே தான் இருக்குது. அப்போ இன்சோஃபார்னா இப்போது அதன் மீது தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விசைகளை தாண்டி வேறு விசைகள் அதன் மீது ஆக்ட் பண்ணாமல் இருக்கும் வரை அப்படின்னு சொல்கிறார். அப்போது இப்போதைக்கு பூமி என்ன பண்ணுது? இந்த ரிமோட் கண்ட்ரோலை நவுத்தி கொண்டு போய்கிட்டே இருக்குது. புரிஞ்சுக்க கஷ்டமாக இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். இல்லை ஒரு ட்ரெயின் எடுத்துக்கங்க. ட்ரெயினுக்குள்ளே நீங்கள் உட்காந்துருக்கீங்க, ட்ரெயின் மூவ் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் உங்களை பொறுத்தவரை உட்காந்துருக்கீங்க. அப்போ என்ன அர்த்தமாகுது? உங்கள் மீது இந்த ட்ரெயினோட ஃபோர்ஸ் ஆல்ரெடி ஆக்ஷனில் இருக்குது. அந்த ட்ரெயின் 80 கிலோமீட்டர் பெர் ஹவர் ஓடுதுன்னு வச்சிங்களேன். அந்த 80 கிலோமீட்டர் பெர் ஹவர் ஸ்பீடில் உங்கள் பாடி வந்து மூவ் ஆகிட்டே தான் இருக்குது. ஆனால் இன்னொரு ஃபோர்ஸ் ஆக்ட் பண்ணுற வரை, அப்போ உங்களை வந்து ஒருத்தர் கையை பிடிச்சி இப்படி பிடிச்சி இழுத்தாருன்னா அது இன்னொரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் ஆகுது. அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மூமெண்ட் அப்படிங்கிறது அப்சல்யூட் மூமெண்ட் கிடையாது, அப்சல்யூட் மூமெண்ட்டுன்னு ஒன்று கிடையவே கிடையாதுன்னு சொல்ல வந்திருக்கிறாரு. அதை நாம் புரிஞ்சிக்க தவறிட்டோம் அப்படின்றத தான் இவர் இந்த ஹோயக் வந்து சொல்கிறார். அப்சல்யூட் மூமெண்ட் அப்படின்னு சொன்னால்